வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் வந்து கனவாக்கறி வைக்க போகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ நான் வந்து கனவா தான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஃப்ரெஷ் கனவா தான் பண்ணியிருந்தேன் நான். சட்டி சூடாகிட்டது. இப்போ நான் தாளிதத்துக்கு எண்ணெய் விடுவோம். எண்ணெய் சூடாகிட்டது. இப்போ நான் தாளிதத்துக்கு கடுகு சேர்க்கிறேன், பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன், ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் பொரிஞ்சு வர வெங்காயம் சேர்க்க போகிறேன். இப்போ வெங்காயத்தை சேர்ப்போம். பாருங்க, வெங்காயம் வதங்கிட்டு வருது. இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்ப்போம். வெள்ளைப்பூண்டு சேர்க்கிறோம். இப்போ நான் பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா ஒன்று சேர்க்கிறேன் பாருங்க. இது வந்து எங்களோட தோட்டத்து, வீட்டு தோட்டத்து பச்சை மிளகா. குழம்பு இருந்தாலும் பச்சை மிளகா ஒன்று காணும். ஆக உரைப்பு எரியும். பச்சை மிளகா கூட போட்டால் இது பெரிய மிளகா தானே, அதனால் ஒன்று சேர்த்தேன். இல்லைன்னா ரெண்டு சேர்க்கலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் பூடு அதிலெல்லாம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். வதங்கி வர நான் இஞ்சி கொஞ்சம் போட போகிறேன். இஞ்சி வந்து கனவா கறிக்கு நல்லது, செமிக்கிறதுக்கு. சில பேருக்கு கனவா செமிபாடு அடையாது. இப்போ செமிபாடு அடையிறதுக்கு குழும கனவை, ஆனால் இஞ்சி போடுறது நல்லம். கணக்கையில் கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். இப்போ நாங்கள் இஞ்சியை தட்டி போட்டு போடுவோம். இப்போ நான் இந்த கறிக்கு வந்து வெந்தயம் போடல. வெந்தயம் வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வர போடுவோம். போட்டால் தான் வெந்தயம் கருகாமல் டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம் பொரிஞ்சு வரைகளை. இப்போ நான் குத்தி வச்சு இந்த இஞ்சியை சேர்ப்போம் தாளியத்துக்குள்ளே. வதங்கிட்டு இப்போ நான் கனவாய் சேர்க்க போகிறேன். கணவாய் தூள்கள் ஒன்று மசாலா ஒன்றும் போடல, இப்போ லேட்டாக தான் போடுறது. முதல் கனவாய் வந்து தாளியத்தோட வதங்கணும்.
இப்போ நான் அந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். கொஞ்சம் பார்த்துட்டு புறா போடலாம். உப்பு காணாதான் இப்போ நாங்கள் கனவாவில் முதலே போட்டோம்னா கனவாவில் அவிஞ்சு வரைக்கும் சேர்ந்து அவியும், உப்புல சேர்ந்து அவியக்கிற டேஸ்ட் வரும் கனவை. பாருங்க, இந்த கணவாயில் இருந்த தண்ணியில் கொஞ்சம் சுரந்து அவியட்டுது பாருங்க. நான் தூள் போடலை, கொஞ்சம் கனவா அவியட்டும். அவிஞ்சு வரத்தான் தூள் போட நல்லா இருக்கும். தூள் போட்டால் வடிவ கனவா அவியாது. இப்போ மூடி விடுவோம். தக்காளி சேர்க்க போகிறேன். ஒரு தக்காளி எடுக்கிறேன், பார்த்து போடுவேன். சில ஒன்று தேவை வராது. தக்காளி போடாமலும் வைக்கலாம். தக்காளி கண்டிப்பாக தேவையான இல்லை, ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் போட்டால். பிரட்டல் கறி மாதிரி அந்த சோத்தோட பிரட்டி சாப்பிட்றதுக்கு வரும், பிரட்டல் மாதிரி இருக்கும். பாருங்க, தண்ணியே சேர்க்கையில் தண்ணி வருது, கணவாயிலேருந்து உள்ள தண்ணி வருது. அதே கனவா அவியறது காணும் போல இருக்கு. கனவாக்கறி எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். புட்டு, இடியப்பமோ சோறோ இதோடையும் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும் கனவாக்கறி. இப்போ எங்களை தேவைக்கு ஏற்ற மாதிரி தூள் போடுறேன். நாங்கள் இப்போ உரைப்பை கொஞ்சம் குறைச்சிட்டோம். உரைப்பு கூடவே உரைப்பை கூட சேர்க்கலாம். நாங்கள் கொஞ்சம் குறைச்சி தான் போட்டோம். ஜப்னா கறி பவுடர் வந்து எப்பயுமே எல்லா மசாலாவும் அதிலே இருக்கும். பாருங்கள், மூடி அவியணும். ஒருக்கா மூடியை விட்டோம்னு சொன்னால் தூள் வக்கையிலெல்லாம் அடங்கிடும். இப்போ குழம்பும் வந்து சீக்கிரமாக கொதித்து வெந்துடும். மூடி அவியக்கையில் கனவா கொஞ்சம் நேரம் கூட டைம் எடுக்கும் கனவா அவியறதுக்கு. இப்போ தக்காளி சேர்க்கலாம்.
பாருங்கள், தக்காளி வந்து ஒரு தக்காளி போட்டால் தக்காளி கூட போடக்கூடாது. கூட போட்டோம்னா தக்காளி தொக்கு மாதிரி வந்துடும். நல்ல கிரேவியாக நல்ல இதாக வரும். சோறு சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு, பிரட்டி சாப்பிட்றதுக்கு வருமெண்டக்காண்டி இந்த தக்காளி போட்டாங்க. ஸோ வந்து பாப்பம் எல்லாம் அவிஞ்சு வந்திருக்கு, நல்ல வாசனை வருது. பாருங்க, குழம்பு நல்ல பற்றி அவிஞ்சு கணவாயெல்லாம் அவிஞ்சு வந்துட்டுது பாருங்க. அவிய பீஸ் எல்லாம் சின்னதாக வருது பாருங்க, ஸ்மால் பீஸாக வருது. இப்போ நான் கொஞ்சம் பால் சேர்க்க போகிறேன். குழம்புக்கு எப்பயுமே பால் விடுறது நல்லா இருக்கும். உரைப்பு அதில் இருக்குது, வெக்கை இல்லாமல் இருக்கும். கறியெல்லாம் வெந்து நல்லா வந்துட்டுது, வற்றிட்டுது பாருங்கள், இறுகி வந்திருக்கு. இப்போ நான் வந்து இறக்க போகிறேன். அதுக்கு முதல் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்ப்போம். பாருங்கள், கொஞ்சம் புளி விடணும். அப்போ நான் கொஞ்சம் தேசிக்காய் புளி விட போகிறேன். பாதியில் கொஞ்சம் குறைவாக விடுவோம். போட்டுட்டு அதை பிரட்டி விட்டுட்டு டேஸ்ட்டை பார்த்துட்டு இறக்குவோம். நல்லா இருக்கும். மசாலா பார்ப்போம். மசாலா அந்த மாதிரி இருக்கும். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அடுப்பு ஆஃப் பண்ணுறேன்.